கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நம்முடைய வாழ்க்கையிலே பல ஆசீர்வாதங்களை மாற்றங்களையும் கொடுத்திருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படியா நாம் இன்றைக்கு கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மை காக்கும் தெய்வம், நம்மை காக்கிற தேவன் என்பதை இன்றைக்கு அந்த தலைப்பின் கீழ் பார்க்கும் பொழுது 121ஆம் சங்கீதம் 5வது வசனத்தில், கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உனது வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் எப்பொழுதுமே காக்கிறவராக இருக்கிறார். பாதுகாப்பும் ஆதரவும் கருணையின் கீழ் இருக்கிறபடியினால் அவர் நம்மை காக்கிறார். எப்படியெல்லாம் காக்கிறார் என்பதை ஒரு சில வசனங்களை கொண்டு இன்றைக்கு சிந்திப்போம். முதலாவதாய் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில், தேவன் தம்முடைய பலத்தினாலே நம்மை காக்கிறவர். தேவன் தம்முடைய பலத்தினாலே நம்மை காக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த உலகத்திலே தேவனுடைய பலனுக்கு மேலாக யாருமே இல்லை. உலகம் முழுவதும் இருக்கிற காரியம் எழும்பி வந்தாலும் தேவனுடைய பலன் நம்மேல் இருக்குமானால் தேவன் நம்மை காக்கிறவராக இருக்கிறார். கடந்த பழைய ஏற்பாட்டின் காலத்தை நாம் பார்க்கும் பொழுது சிம்சோன் மேல் கர்த்தருடைய பலன் இறங்கி வந்தது. அவன் ஆவியின் பலத்தினாலே நிறைக்கப்பட்ட பொழுது அவனுக்கு எதிராக யாருமே நிற்க முடியவில்லை. அருமையான சகோதரி, இந்த காலை வேளையில கர்த்தர் உன்னை காக்கிறவர் எப்படியாம்? அவருடைய பலத்தினாலே நம்மை பாதுகாக்கிறார். அவருடைய பலன் நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே நம்மை கர்த்தர் மீட்டெடுத்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை கர்த்தர் பாதுகாக்கிறார். ஏனென்றால் அவர் வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்த ஆண்டவர். அப்படிப்பட்ட தேவனாய் கர்த்தருடைய பலன் நம்மேல் இருக்கும் பொழுது நாம் சத்துருவை கண்டு பயப்பட வேண்டாம், சாத்தானுக்கு அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் அவனை முற்றிலுமாய் தோற்கடித்திருக்கிறார். வேதம் சொல்லுது, சிலுவை மரணத்தின் மூலமாக தேவனாய் கர்த்தர் உயிர்த்தெழுந்து அவனை முற்றிலுமாய் அழித்து நமக்கு அந்த பலனை தருகிறார். இந்த தேவன் தான் நம்மை கண்ணுறங்காமல் பாதுகாக்கிறவர். என கண்பான தெய்வ பிள்ளையே, மூன்றாம் வசனத்தை நாம் சிந்திக்கும் பொழுது, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் கண்ணுறங்கார். தேவனுடைய பிள்ளையை நம்முடைய ஆண்டவர் நம்மை கண்ணுறங்காமல் பாதுகாக்கிறவர். இந்த காலை வேளையிலே தேவனுடைய பிள்ளை இன்றைக்கு நாம் சொல்லுவோம், உன்னை இரவு பகலாக பாதுகாத்து கொண்டு வருகிறவர் கர்த்தர். எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கண்ணீர், அவைகள் மத்தியிலே நம்முடைய தேவன் நம்மை பாதுகாப்பதற்கு காரணம் அவர் உறங்காமல் நம்மை பாதுகாக்கிற தேவன். என கண்பான தேவ பிள்ளையே ஞாபகம் வைத்துக் கொள்ளுவோம். 4ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு கரிசனை உள்ளவர். இந்த நாட்களை முதலாம் தேதியை தொடங்கியிருக்கிற இந்த மாதத்தில் உன்னை கண்ணுறங்காமல் காக்கிற தேவனாக இருக்கிறார். கண்பான தேவ பிள்ளை, 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 12 வாசிக்கும் பொழுது, அங்கு சத்துருக்களுக்கு முன்பாக நம்மை பாதுகாக்கிறவர். சத்துருக்கள் நமக்கு எதிராக வரும் பொழுது தேவன் தாமே நமக்காக யுத்தம் பண்ணி வெற்றியை தர வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ இந்த காலவெளியில் இன்றைக்கு நம்பிக்கையோடு இந்த நாளை நீ தொடங்கு. கர்த்தர் என்னை காக்கிறவர், எங்கு போனாலும் என்னை காக்கிற தேவன் என்னோடு கூட வருகிறார். அவருடைய கண் என் மேல் உறங்காமல் பாதுகாக்கிறது, அவருடைய கிருபை என் மேல் உண்டு என்று சொல்லு தெய்வ பிள்ளையே. உன்னை காக்கிறவர் சொல்லுகிற மகளே, பயப்படாதே, உன்னை காக்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எத்தனை ஆசீர்வாதம்! இன்றைக்கு அந்த நம்பிக்கையோடு தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் பலவிதமான இதோ அழிவு நடந்து கொண்டிருந்தாலும் நம்மை காக்கிற தேவன் இன்னும் உயிரோடு இருக்கிறார். உன்னை நடத்தவர் வல்லவராக இருக்கிறார். சகோதரா சகோதரியே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஏனென்றால் உன்னை காக்கிற தேவன் உன்னோடு இருந்து அவருடைய கண்கள் உன்னை விட்டு எடுபடாமல் பாதுகாக்கிறார். இந்த நம்பிக்கையோடு நாளிலே போகும் தேவ பிள்ளையே, உன் எதிர்காலம் அற்புதமாயிருக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை கனப்படுத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கர்த்தாவை காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவை ஒன்றுமில்லாத எங்களை தெரிந்தெடுத்து நீ சொன்னீரே, உன்னை நான் காத்து கொள்ளுவேன். இக்கட்டு காலத்தில் அரணான கோட்டையாக இருந்து காக்கிறவர் ஐயா, உம்முடைய பலத்தினாலும் உம்முடைய வல்லமையினாலும் நீர் எங்களை காக்கிறதுக்காய் உமக்கு நன்றி. ஆசீர்வதிங்க, புதிய கிருபைகளை தாரும். தொடர்ந்து உம்மோட கரம் இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.